நாளை நமக்கெல்லாம் மிக உன்னதமான சைவத்திலே மிக உயர்ந்த திருநாள் சிவராத்திரி. அபிஷேகத்திற்கு உகந்த பெருமான் சிவபெருமான், அலங்காரத்திற்கு உகந்த பெருமான் திரு வெங்கடாஜலபதி. ஆக அபிஷேகத்திற்கு உகந்த பெருமானாகிய சிவபெருமானுக்கு நாளை அபிஷேகம் ரொம்ப விசேஷமான நன்னாள். அதனால்தான் சிவராத்திரி காலத்துல ஒரு வில்வ சாத்தினா 1 கோடி வில்வ சாத்தின புண்ணியம்னு நமக்கு முன்னோர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஒரு ஒரு அபிஷேகமும் கிலோ கணக்கில் இறைவனுக்கு மூலவராகிய நமக்கு சுயம்பு மூர்த்தி நாகநாத பெருமானுக்கு அபிஷேகமானது நாளை காலை 10:30 மணி அளவிலே சரியாக துவங்க பெறுகின்றது. அபிஷேக பொடி 1 கிலோ, அரிசி மாவு 1 கிலோ மற்றும் மஞ்சள் பொடி 1 கிலோ, பால் கணக்கில இல்லாத வகையான அபிஷேகம் மற்றும் பஞ்சாமிரத்திலே தேவைப்படுகின்ற வஸ்துக்களாகிய காஷ்மீர் பழம் என்று சொல்லப்படுகின்ற ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி, திராட்சை, மாதுளம் பழம், கற்கண்டு, பேரிச்சம்பழம், அன்னாச்சி பழம் எல்லாம் ஒரு ஒரு மூட்டை, எல்லாம் 1 2 இல்ல. நாளைக்கு அபிஷேகம் பண்றதெல்லாம் ஒரு ஒரு மூட்டையா நாளைக்கு அபிஷேகம் ஆகும். எல்லாம் தோராயமாக 30 கிலோக்கு மேல. புஷ்பாபிஷேகம், புஷ்பம்னா ஒரு ஒரு பூவும் 10 10 கிலோ. சாமந்தி, அரளி, மரு, மறிக்கொழுந்து, எல்லா வகையான பூ என்னென்ன நமக்கு கண்ணுக்கு எட்டியதோ அத்தனையும் 10 10 கிலோவாக இறைவனுக்கு நாளைக்கு அபிஷேகம் செய்து சரியாக 10 மணிக்கு துவங்க பெறுகின்ற அபிஷேகம் தோராயமாக 2:30 மணி அளவிலே மதியம் நிறைவு பெறும். மூலஸ்தானத்தில் நாளைக்கு சுவாமியை பார்க்கவே முடியாது. வெறும் பூனால்தான் தோராயமாக 5 அடி 6 அடி உயரத்துக்கு சுவாமி புஷ்பத்துல எழுந்து அருள்வார். அதை பார்க்கறதுக்கு நமக்கு கண்ணு 2 கண்ணு பத்தாதுன்னு சொல்லுவாங்க. நாளைக்கு அனைவரும் வந்திருந்து அந்த புஷ்பாபிஷேகத்தை பார்க்கணும். நாளைக்கு சாயந்தரம் எப்பொழுதும் போல சிவராத்திரி முதல் காலம் 6 மணிக்கு துவங்க பெற்று, இரண்டாம் காலம் 9 மணிக்கு துவங்க பெற்று, மூன்றாம் காலம் 12 மணிக்கு துவங்க பெற்று, நான்காம் காலம் தோராயமாக 3:30 மணி அளவிலே துவங்க பெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு ஒரு கால அபிஷேகமும் காலையில 7:30 மணிக்கு நமக்கு சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்றது, சாயந்தரம் சிவராத்திரி முதல் காலமாக சாயந்தரம் 6 மணிக்கு பண்றோம். மதியம் 11:30 மணிக்கு சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்றது, இரண்டாம் காலமாக 9 மணிக்கு நம்ம அபிஷேகம் பண்றோம். மூன்றாம் காலமாக இறைவனுக்கு சாயந்தரம் அந்த பிரதோஷ நேரம்னு சொல்லக்கூடிய 5:30 மணிக்கு அபிஷேகம் பண்றது, நடு ஜாமமாகிய மூன்றாம் காலம் 12 மணிக்கு அபிஷேகம் பண்றோம். ராத்திரி 8 மணிக்கு இறைவனுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய 8 மணி அபிஷேகமானது நான்காம் காலமாக விடியற்காலை 3 மணிக்கு அபிஷேகம். முதல் பகல் 4 காலம், இரவு 4 காலமாக இறைவனுக்கு அபிஷேகம் செய்து கொண்டே இருக்கக்கூடிய காலமானது சிவராத்திரி. கண்ணுல பாக்குறது புண்ணியம், அவருடைய நாமம் ஓம் நமசிவாய சொல்றது கோடான கோடி புண்ணியம், அவரை நினைச்சிட்டு இருக்கிறது புண்ணியம். சாப்பிடாம இறைவனை விரதம் இருந்து தவம் இருந்து சுவாமி நாளைக்கு பார்க்கறது மிகப்பெரிய புண்ணியம். ஆக எல்லோரும் விரதம் இருந்து இறைவனுடைய திருவருளை பெற்று வையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆக நாளை நடக்கக்கூடிய மகா புண்ணிய சிவராத்திரியிலே அனைவரும் கலந்து கொண்டு 4 காலமும் பார்க்கறதா சிவராத்திரியுடைய மகிமை புண்ணியம். 4 காலமும் இருந்து கண் விழித்து அன்னமாகாரம் இல்லாமல் முடிந்த அளவிற்கு அன்னமாகாரம் இல்லாமல் இறைவனை நினைத்து வழிபாடு செய்து உங்களுடைய பிரார்த்தனை பரிபூர்ணமாக இறைவனிடம் கேட்டு வாங்கி புண்ணியம் பெறும்படி அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.